நம்ம நடிகர் vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேரில் கட்சி ஆரம்பித்தார். இப்போ பார்த்தீங்கன்னா 2026 அவர் முதல்வர் வேட்பாளராக களமிறங்க போகிறாரு. ஸோ அரசியல் வருகையை பல பேர் பாராட்டிகிட்டு இருக்காங்க. நான் கூப்பிடாமையே பிரச்சாரம் பண்ணுவேன் அப்படின்னு சமுத்திரகனி மாதிரியான பல ஆளுமைகள் வந்து விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் மட்டும் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு தொடர்ந்து எதிர்ப்பையும் அவர் மேலே எங்களுக்கு அவ்வளோவா நம்பிக்கை இல்லைப்பா அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதில் மிக முக்கியமாக ஒரு ஹீரோ 90s வந்து பிரபல ஹீரோவாகவும் வில்லனாகவும் குணச்சித்திர நடிகராகவும் இருந்தவர் தான் நடிகர் ரஞ்சித் அவர்கள். மிகச்சிறந்த நடிகர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சினிமா வந்து அவ்வளோவா பண்ணலை. இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, vijay அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் அரசியலுக்கு வந்தவங்க அவங்க தேர்தல் சமயத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியதா சரித்திரமே கிடையாது. கொடுத்த வாக்குறுதியை ஏன் நிறைவேற்றலை அப்படின்னு நாமளும் அவங்க மேலே வந்து கேஸ் போட முடியாது. இந்த ஊழலை ஒழிக்கிறேன், மதுவை ஒழிக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் கிளம்பி வந்திருக்காங்க. ஆனால் எதுவுமே தமிழ்நாட்டில் நடந்த மாதிரி தெரியல. அதுதான் உண்மை. ஒருவேளை vijay அவர்கள் தேர்தலில் நின்று அவர் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டால் கண்டிப்பாக அவரை நான் வந்து தெய்வமாகவே வழிபடுறேன். அது மட்டும் கிடையாது, அவருடைய பேரையை என் நெஞ்சில் பச்சை குத்திக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் அரசியலுக்கு வந்தவங்க அவங்க சொன்ன விஷயத்தையோ சொன்ன வாக்குறுதியோ காப்பாற்றுனதே கிடையாது அப்படிங்கிறதா உண்மை. ஸோ மாற்றம் வர வேண்டும் அப்படின்னா முதல்ல மக்கள் அனைவரும் வாக்களிக்க முன்வர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் காசுக்காக ஓட்டை விற்கிறது, பணத்துக்காக ஓட்டை போடுவேன், அப்புறம் வந்து பாரம்பரியமாக இந்த கட்சியில் தான் இருக்கேன் அப்படி மாதிரிலாம் அதே மனநிலையோட மனோபாவத்தோட மக்கள் இருந்தாங்கன்னா மக்கள் திருந்தாத வரைக்கும் ஒரு vijay இல்லை ஓர் ஆயிரம் vijay வந்தாலும் தமிழ்நாட்டோட தலையெழுத்தை மாற்றவே முடியாதுன்னு ரொம்ப வேதனையோடையும் கடுப்போடையும் சொல்லியிருக்கிறார் இயக்குனரும் நடிகருமான ரஞ்சித் அவர்கள். பார்த்தீங்கன்னா ரஞ்சித்தும் நம்ம thalapathy vijay அவர்களும் ஆரம்ப காலத்துலேருந்து பெருசாக எந்த படங்களையும் சேர்ந்து நடிக்கலை. ஆனாலும் கூட vijay அவர்கள் சொன்ன வாக்கை காப்பாற்ற மாட்டார் அப்படிங்கிறாரு. அதற்கு காரணமாக இதுக்கு முன்னாடி இப்படி தான் அரசியல்வாதிங்க இருந்திருக்காங்க அப்படிங்கிற காரணத்தை சொல்லியிருக்காரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், ரஞ்சித் சொன்ன மாதிரி பழைய அரசியல்வாதிகளோட அதே நிலைப்பாட்டில் தான் இருக்காரா, இல்லை vijay அவர்கள் ஒரு புதிய புரட்சியை பண்ணுறாரா இல்லையா அப்படின்னு.